Praise the Lord. நான் ஒரு வெண்மையான குதிரை வந்து ஆலயத்தை உலாவி வரதாட்டு கண்டேன்.
ஆமென், ஆமென்,
அதுக்கப்புறம் ஒரு மேகம், மகிமையான மேகம் நான் நிரப்பியதாட்டு கண்டேன்.
ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி சபையார் யாவரும் அவர் கரங்களை தட்டி வெண்மேகம் அவர் கர்த்தர் உலாவுகிற, கர்த்தர் உலாவுகிற வெண்மேகம் சபையாட்களும் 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 இன்னுமா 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 இன்னுமாய் கருமாய் கரங்களை தட்டி கர்த்தர் வல்லமை உள்ளவர், வல்லமை உள்ளவர், வல்லமை உள்ளவர், வல்லமை உள்ளவர், வல்லமை பெற்று சமானமாக சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவார். ஆனால் இயேசு கைவிடா தானாய் வந்து, ஆனால் இயேசு கைவிடா தானாய் வந்து ரட்சிப்பார். அந்த நாள் இயேசு என்ற சொந்தமானாரு. ஆமென். அந்த நல்ல இயேசு என் சொந்தமானாரு. சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது பலிபீடத்தில் வந்து ஒரு பெரிய தலைமுடியை விரிச்சு போட்டுட்டு ஒரு பெரிய ஆள் வந்து நின்று, அப்புறம் வந்து ஒரு தண்ணி நிறைய ஊற்றிட்டு போச்சு. அதுக்குள்ளே ஒரு பூ போயிட்டு இருக்கும்போது என்னை இழுத்துட்டு போச்சு.
ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துக. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை தமக்கென்று தெரிந்திருக்கிறவன் நல்ல கரங்களை தட்டி சபையார் யாவரும் அவன் கர்த்தர் மகிமையாய், மகிமையின் ரூபமாக, மகிமையின் சாயலாக, அவன் நீரூற்றண்டை அவன் விதைக்கப்படுகிற நாட்டப்படுகிற செடியாக, அவன் நாட்டப்படுகிற சபையாய் கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை. ஆமென், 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 ஆமென். பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அமிழ்ந்திடுவார். பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அழிந்திடுவார். நானும் பரலோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன். நானும் பரலோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன். அந்த நல்ல இயேசுவோடு என்று வாழுவேன். அந்த நல்ல இயேசுவோடு என்று வாழுவேன். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் என்னில் பொங்குதே. சொல்லுங்க.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
முதல் துதியில் நம்ம தலைமை பாஸ்டர் அங்கே அந்த படிக்கட்டு வழியாக மேலே ஏறிய மாதிரி பார்த்தேன். ரெண்டாவது அதில் ஒரு பச்சை வரப்பு மாதிரி கொஞ்சம் வீதி குறைஞ்சி பசுமையாக வயல் வழியாக பார்த்தேன். போய் அங்கே கொஞ்சம் தள்ளி போகும்போது ஒரு பெரிய இடமா பசுமையாக தண்ணியும் செழிப்புமாக இருக்குது.
சரி பாருங்க.
ரெண்டாவது துதியில் ஒரு கருத்த காக்கா சைஸில் இருந்து என்னன்னு தெரியல, வந்து பலிபீடத்தில் இருந்து அப்படியே மௌனமாக இருந்த போல் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ துதிச்ச துதியில் ஒரு பிரகாசம் பயங்கரமாக இருந்து பலிபீடத்தில் ஒரு வெள்ளப்புறா இருந்த மாதிரி வெண் வஸ்திரம் வரிச்சு இருந்ததை பார்த்தேன்.
ஆ. ஆமென், ஆமென், ஆமென். எதிரியான ஆண்டவர் அவன் எதிரியா இருக்கிற சகலவற்றையும் ஆண்டவர் யுத்தம் பண்ணி ஜெயித்தபடினால், யுத்தத்தின் பரிகாரியா இருக்கிறபடினால், யுத்தத்தின் வல்லவராய் இருக்கிறபடினால், கரங்களை தட்டி சபையார் யாவரும் கர்த்தரின் நாமம் மகிமைப்படும்படி நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி, அவன் தேவ வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை அவை சபையை ஆளுகை செய்கிறது. அவர் கடந்து போங்க. போற்றி துதிப்போம் என்றே தேவனை புதிய இதயமுடனே, போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புதிய இதயமுடனே, நேற்றும் என்றும் மாறா இயேசுவை நான் என் பாடி துதிப்போம், நேற்றும் என்றும் என்றும் இயேசுவை நான் என் பாடி துதிப்போம். சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
முதல்ல தாவீதை போல நடனமாடி அந்த பாட்டு தொடங்கின உடனே அவங்க பக்கத்தில் இன்னொரு வெள்ளை ட்ரெஸ் உடுத்துட்டு தலைமுடியெல்லாம் வெள்ளை கலரில் இருந்தது ஒரு ஆள் நிற்கிறத பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அடுத்து பலிபீடத்தில் இருந்து ஒரு ஒளி வந்து சபையை நோக்கி வீசிட்டு இருக்க பார்த்தேன்.
ஆ ஆ
அடுத்து வந்து அந்த கரு மேகம் வந்து சபையை சூழ்ந்து அதுக்குள்ளே நின்று துதிக்கிறத உணர்ந்தேன்.
ஆ ஆ
அடுத்து பெரிய கண்ணு அந்த பலிபீடத்தில் இருந்து ஒரு கண்ணை பார்த்து பெரிய கண்ணாக இருந்தது.
ஆ ஆ ஆ ம்
அந்த கண்ணுக்குள்ளே இருந்து ஒளி வந்து வீசிட்டே இருந்தது.
ம்
அடுத்து நீல கலர் மகிமை வந்து பலிபீடம் ஃபுல்லாக முழுமையாக இருக்கிறத பார்த்தேன்.
ஆமென். ம் அவன் கரங்களை தட்டி தேவ நாமத்தை மயப்படுத்துங்க. ஒரு மகிமையின் மேல இருக்கிற அவர் ஒரு அனுபவம், ஒரு மகிமையின் மேல, மகிமையின் மேல, மகிமையின் மேல, மகிமையின் மேல, ஒரு மகிமையின் மேல அவர் சபையை கர்த்தருடைய மகிமை மேகம், மகிமையின் மேகம் மூடிட்டு, மகிமையின் மேகம் மூடிட்டு, மகிமையின் மேகம் மூடிட்டு, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, ஒரு மகிமையின் மேகம், மகிமையின் மேகம், மகிமையின் மேகம், மகிமையின் மேகம், மகிமையின் மேகம், மகிமையின் மேகம். மேகம் மீது இயேசு ராஜன் வேகம் வாராரே, மேகம் மீது இயேசு ராஜன் வேகம் வாரா. சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
ஒரு சூரியனை போன்ற ஒரு பிரகாசம் என்னுடைய மீது வந்து விழுந்தது பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் சபை ஃபுல்லுமே ஒரு கரம் வந்து இப்படி அசைஞ்சிட்டே இருந்தது பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் சபை ஃபுல்லுமே மேகம் நல்லா மூடி இருக்கிறத பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த என்னுடைய மேலே வந்துட்டு ஒரு பெரிய எண்ணெய் மாதிரி ஒரு இது இப்படி ஒரு பெரிய இதுலேருந்து இப்படி ஊற்றுறது மாதிரி பார்த்தா, ஆனால் அது ஃபுல்லுமே என்னால் அனுபவிக்க முடிந்தது அந்த வழியிறது மாதிரி.
ம் ஊற்றம். ம் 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 ம்
அது வந்து என்னால் கொஞ்சம் நிறைய நேரமே அந்த ஃபீலிங்ஸ் உண்டாயிருந்து. அதே மாதிரி என்னால் வந்துட்டு என்னால் தாங்க முடியாத ஒரு அபிஷேகம் என் மீது வந்து இறங்கிட்டே இருந்து.
ம் ம். ஆமென், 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 ஆமென். ஊற்று தண்ணீரே எந்த தேவாவியே ஜீவநதி கரங்களை தட்டி பொங்கி பொங்கி வா, ஊற்று தண்ணீர் எந்த தேவ நிறைவான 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 ஒரு தேவ பிரசனம், ஒரு தேவ பிரசனம், ஒரு தேவ பிரசனம், ஒரு தேவ பிரசனம், ஒரு தேவ பிரசனம்.
அதுக்கப்புறம்.
ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. தேவ பிரசனம் நிறைவாய், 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 நிறைவாய் ஊற்றப்படுகிற, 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 ஊற்றப்படுகிற. தேவலமை, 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 தேவலமை. பெண்கள், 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 பெண்கள் மகிமையால், மகிமையால், மகிமையால் சுதந்திரமாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய தேவலமை, தேவலமை வேறு யாருக்கல்ல, உனக்குதான், உனக்குதான், உனக்குதான். சபையே, சபையே, உனக்குதான், உனக்குதான் இந்த வல்லமை சபைக்காக. சொல்லுங்க. ஆமென். சொல்லுங்க. ஆன் பண்ணிக்கோ. ஆ ஆ
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலிபீடத்தில் மின்னலை போல ஒரு பிரகாசம் திடீர்னு வந்து அந்த இறங்கி நல்ல பிரகாசத்தை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அடுத்து வெண்மையான மேகம் எல்லாருக்கும் மேலே இருந்தது.
ஆ
அடுத்து ரெண்டு பக்கம் ஒரு வெண்மை போல இருக்க அந்த மகிமை அனுபவத்துக்குள்ளே நான் வந்து துதிச்சுட்டு இருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் எப்போ என்னை சுற்றி அக்னி அது இருந்தது.
ம் ம் ம்.
அப்படி அந்த அக்னி வளையத்துக்குள்ளே நான் நிற்கிறத போனது.
ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆமென். அக்கினியால் பொழிந்தருளுகிற தேவன். ஆமென். அக்கினி வல்லமையால் பொழிந்தருளுகிற தேவன். அவன் சபையை ஆண்டவன் நிரப்புகிற போலவன் அவன் தம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவன் நிரப்புகிறபடி. ஆமென், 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 ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. வல்லமை உண்டு இயேசு நாமத்தில். வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு. மகிமை மேலே வந்து இறங்கியிருக்கிற ஆண்டவனுக்கு வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு. ஆமென், ஆமென், ஆமென். வாங்க சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
நான் வந்து ஒரு வெண்மையான குதிரையை பார்த்தேன்.
ம்
அதில் வந்து தீ மாதிரி பற்றிட்டு இருந்தேன். ஆனால் அது தீ இல்லை.
ஆ
அந்த குதிரை வந்து போய் தண்ணி குடிக்க மாதிரி பார்த்தேன்.
ம்
அதுக்கு பிறகு துதிக்கச்சில என் உடம்பு நல்லா சூடாக இருந்து.
ம். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்து. ஆமென். ஒரு வெள்ளம், ஆமென், குதிரை என்று சொல்லப்படுகிற ஒரு ஆயத்தமாக்கப்பட்ட, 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 ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு தருணம், ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு தருணம். கரங்களை தட்டி சபையார் யாவரும் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. கர்த்தர் வாக்கு பண்ணினவர், வாக்கு பண்ணினதை நிறைவேற்றின வருகிறார். வாக்கு பண்ணினவர், வாக்கு பண்ணிய தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிறைவேற்றபடியால் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. மைமையால், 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 மைமையால். ஆமென். கடந்து. ஆமென். அடுத்து.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
நல்ல அபிஷேகமாக இருந்து அதுக்கப்புறம் நல்ல புதிய பாஷைகள் கிடைச்சு, அப்புறம் அந்த ஒரு லைட்டு வந்து அந்த நெத்தியில் அடிக்கிற மாதிரி இருந்து, இசப்பா உம்முடைய மகிமையை காணணும் ஆண்டவரேன்னு கேட்கும்போது நல்ல பிரகாசத்துக்குள்ளாடி அந்த வானவில் அப்படியே வந்து இருக்க பார்த்தேன்.
ஆமென். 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 கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அவர் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர். அவர் தம்முடைய மகிமையை நின்று வெளிப்பட்ட ஆண்டவர், மகிமையை நின்று வெளிப்பட்ட ஆண்டவர், மகிமையை நின்று வெளிப்பட்ட ஆண்டவர், மகிமையை நின்று வெளிப்பட்ட ஆண்டவர். கரங்களை தட்டி விசுவாசிகள் சபையார் யாவரும் அவர் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அவர் வெளிப்பட்டு இருக்கிறார். அவர் வெளிப்பட்டு இருக்கிறார், வெளிப்பட்டு இருக்கிறார், வெளியளவுமாய் இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். அவன் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக. மகிமை மேல, மகிமை மேல, மகிமை மேல. உடன்படிக்கை, உடன்படிக்கை பண்ணினார் ஆண்டவர் மகிமையினால் வெளிப்பட்டிருக்கிறார். ஆமென், ஆமென். கடந்து போங்க, அடுத்து சோதரம். ஆமாம், ஆமென். வேகமா, வேகமா, வேகமா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் வந்து முதல்ல ஆராய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு இருளான ஒரு இடம், அதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன நட்சத்திரம்.
ம் ம் ம்
அந்த நட்சத்திரத்துலேருந்து அந்த இருக்க இடத்துலேருந்து ஒளி வந்து அப்படியே தரையில் கீழே அது படுறது மாதிரி பார்த்தேன்.
ம் ம்
அது வந்து அந்த நட்சத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாகவே அப்படியே பெருசாக பெருசாகி பெருசாகி அந்த இருள் முழுவதுமாக மாறி எல்லா இடமும் பிரகாசிக்கிறதாக பார்த்தேன்.
ம் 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 ஆ
அடுத்து வந்து ஒரு பெரிய கருப்பான ஒரு பறவை அது வானத்தில் பறந்து கொண்டே இருக்கிறது.
ஆ
அது அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே பறந்து கொண்டே இருக்கும்போதே ஒரு பெரிய ஒரு பட்டயம் வந்து அதை நடுவாக பிளந்து போடுறதாட்டு பார்த்தேன்.
ம் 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 ம்
அடுத்து வந்து அது துதிச்சுட்டே இருக்கும்போது ஒரு பெரிய கதவு, ரொம்ப பெரியதான ஒரு கதவு, அந்த கதவு வந்து தானாய் திற உண்டப்படுகிறது.
ஆ ம் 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 இயேசுவை போல்.
அப்போ வந்து உள்ள வந்து நிறைய அநேகர் நிற்கிறாங்க.
ஆ
நான் அவங்களுடைய சாயல ரூபத்தை பார்க்க முடியல, ஆனால் அநேகர் நிற்கிறாங்கன்னு நல்லா உணர முடியுது.
ம் ம்
அப்போ நடுவாக வந்து ஒருத்தர் வந்து ஒரு மிருகத்துக்கு மேலே வந்து உட்கார்ந்து வராரு. அவர் தலையில் வந்து ஒரு பொற்கிரீடம் இருக்குது.
ம்
ஆனால் அது என்ன மிருகம்னு என்னால் பார்க்க முடியலை.
ம் ம்
அப்போ நான் அது என்ன மிருகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்தபோது அந்த மிருகத்துடைய முன்னங்காலில் வந்து ஒரு பகுதியை வந்து எனக்கு காண்பிச்சார்.
ம்
அது வந்து வெண்மையான ஒரு மிருகமாக அது காணப்பட்டது.
ம் ம் இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் பூவில் இதுவரை கரங்களை தட்டி என்னை காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகு யாரையும் பூவில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவர் போலந்தன் வாழ்க்கையில் இது போதும், வேற வேண்டாம் என்ன நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக நல்ல கரங்களை தட்டி சபையார் யாவரும் அவர் கரங்களை தட்டி, அவர் கரங்களை தட்டி ஒரு மேகம் அவன் அவன் சூழப்பட்ட அவன் வாசலை இந்த அடியேன் கண்டு, அவன் அடியை கண்டு, திரள் கூட்டத்தை கண்டு, ஆண்டவருடைய மகிமை சாயல் வெளிப்பட்டதை கண்டு, அவன் கண்டு கண்டு வாங்கித்தேன், பெற்றுக்கொண்டேன், வாங்கித்தேன். தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார், ஆண்டவர் கொடுக்கிறார், ஆண்டவர் கொடுக்கிறார், ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு மகிமை சாயல், மகிமையின் சாயல், அக்கினி மயமான ஒரு மேகத்தில் இருக்கிற ஒரு சாயல், ஒரு சாயல், ஒரு சாயல், ஒரு சாயல், கண்கள் தாங்க முடியாத ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு சாயல். கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துக. ஆமென் சொல்லுங்க. வாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
ஆராதனைக்கு வரும்பொழுதே நல்ல உடம்புக்கு சோர்வு, அசதி, உடம்பு நல்ல டயர்டாகவே இருந்துச்சு.
ஆ
இந்த ஆராதனை வேளையில வந்து முடிஞ்ச பொழுது ஏசப்பா அதை முழுவதுமாக மாற்றி போட்டாங்க.
ஆ
அப்புறம் பிரகாசமான ஒரு ஒளி, அப்புறம் பலிபீடத்திலிருந்து அக்கினி எரிந்து கொண்டிருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ.
அதுக்கப்புறமாயிட்டு சிகப்பு கலரும் இல்லை, ஆரஞ்சு கலரும் இல்லை, அந்த ரெண்டுமே கலந்த ஒரு கலரில் அந்த ஒளி இதுவரை நான் பார்த்துட்டு இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு பிரகாசமான ஒரு ஒளி, என்னுடைய சரீரமே அதிர்ந்து போகும் விதத்தில் ஒரு ஒளியை பார்த்தேன்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார். நல்ல கரங்களை தட்டி அவன் ஜெய கிறிஸ்து பலவீனங்களுக்கு, பலவீனங்களுக்கு, சோர்வுக்கு, அசதிகளுக்கு முன்பதாக அவருடைய தலைகளை முறியடித்து வல்லமை நிறைந்த ஆயத்தமாக்கப்பட்ட குதிரையால் தேவ பிள்ளைகளை மாற்றுகிற தேவ வல்லமையினால் சபையை ஆட்கொண்டார், சபையை ஆட்கொண்டார், சபையை ஆட்கொண்டார். ஒரு ஜெயம் எடுக்கிற ஒரு யுத்த குதிரை காலடிக்கிற, காலடிக்கிற, பயப்படாமல் இருக்கிற, பயப்படாமல் இருக்கிற, கலங்காமல் இருக்கிற ஒரு யுத்த குதிரை, ஒரு யுத்த குதிரையை போல வல்லமை, வல்லமை, பெண்கள், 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 சபையை பெண்கள், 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 பெண்கள் இனி காண்பதில்லை என்று சொல்லத்தக்கதா தேவ மகிமை. ஓ ஆமென். வாங்க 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 வாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ சோதரம்.
பலிபீடத்திலேருந்து ஒரு ஒளி வீசி கொண்டிருந்ததை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அடுத்து ஒரு உயர்ந்த மலை, அதுலேருந்து வந்து தண்ணி பாயிறது மாதிரி பார்த்தேன்.
கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்பட சபையார் யாவரும் அவன் மகிமைப்படுத்தவர். பெரிய நீரூற்று, பெரிய நீரூற்று, பெரிய நீரூற்று, அவன் பெரிய நீரூற்று பாய்ந்து வருகிறது. பெரிய நீரூற்று, பெரிய நீரூற்று, பெரிய நீரூற்று, மேன்மையை உண்டாக்குற நீரூற்று, செழிப்பை உண்டாக்குற தேவ நீரூற்று. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி கர்த்தர் சபையில் அவன் நீரூற்றை அது தினமும் பொழிந்தருளுகிற தேவன். செழிப்பாய், செழிப்பாய், செழிப்பாய் பொழிந்தருளுகிற, பொழிந்தருளுகிற தம்முடைய பிள்ளைகள் பொழிந்தருளுகிற, பொழிந்தருளுகிற தேவனமாய். ஆமென், ஆமென். வாங்க வாங்க, கடந்து வாங்க, வாங்க, ஓடி வாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல்ல வந்து நல்ல ஒளியாக இருந்து ஒளியாக இருக்க அந்த ஒரு ஆள் இருக்குது. அந்த ஆள் வந்து ஒரு ஆள் தலையில் இந்த எண்ணெய் ஊற்றிட்டு இருந்ததாட்டு கண்டேன். அடுத்து நல்லா நான் அதை உணர முடியலை. கடைசியில் வந்து என்ன அக்னி முன்ன வந்து அக்னி கண்டேன் எப்படி இருந்து பாரு, அதே போல் நல்ல வட்டாரத்தில் நல்ல அக்னியாக இருந்து அடுத்து வந்து மலையில் இந்த பாறை இருக்குது, பாறையிலண்டு தண்ணியாக வந்து கீழே பாய்ஞ்சதாட்டு கண்டேன்.
கரங்களை தட்டி சபையார் யாவரும் கரங்களை தட்டி ஆண்டவர் தம்முடைய மகிமை சபைக்கு நேராய் வெளிப்படுத்தி இருக்கிறார், வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் வாக்கு மாறினார், அவர் வாக்கு மாறினார், அவர் வாக்கு மாறினார், அவர் வாக்கு மாறினார். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஆணையிட்டு கொடுத்த காரியத்தை அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு மகிமைப்படுத்திக் கொடுக்கிறார். அவர் கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. சொல்லுங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
பலிபீடத்தில் அக்னி பிரகாசமாக இருந்தது. சபை முழுவதும் நல்ல வெளிச்சமாக ஒளியாக இருந்தது பார்த்தேன். அடுத்து உடம்புக்கு ரொம்ப பலவீனமாக இருந்துச்சு. ஆனால் இசப்பா புது பலத்தை தந்தார், புதிய பாஷையும் தந்தார்.
ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவர் தம்முடைய பலத்தினால் இடை கட்டுகிற ஆண்டவர், தம்முடைய பலத்தினால் இடை கட்டுகிற ஆண்டவர். ஆமென், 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 ஆமென். வல்லமையால், வல்லமையால், வல்லமையால் தம்முடைய பலத்தை கொண்டு அவர் செயலாற்றுகிற ஆண்டவர், அவர் செயலாற்றுகிற ஆண்டவர், அவர் செயலாற்றுகிற ஆண்டவர். அவர் பலப்படுத்துகிறார், அவர் பலப்படுத்துகிறார், அவர் பலப்படுத்துகிறார், அவர் பலப்படுத்துகிறார். அவர் கடைசியா தேவ பிள்ளையே யாரெல்லாம் வாங்கிக்கிறீர்கள், அவர் ஒரு மகிமைக்குள்ள, அவர் மகிமைக்குள்ள அவர் பிரவேசிக்கிற ஒரு அனுபவம் யாரெல்லாம் வாங்கிக்கிறீர்கள்? தம்முடைய பிள்ளைகளுக்கு பலத்தை கட்டளையிடுகிற ஆண்டவர், மகிமையை கட்டளையிடுகிற ஆண்டவர். ஒரு மகிமை, ஒரு மகிமைக்குள்ளதாக ஒரு வாசலுக்குள்ளே பிரவேசிக்கிற தேவ மகிமைக்குள்ளே அவர் போகிற ஒரு அபிஷேகம், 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 ஒரு அபிஷேகம். தாங்க முடியாது, தாங்க முடியாது, தாங்க முடியாது, தாங்க முடியாது, தாங்க முடியாது. வல்லமை, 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 வல்லமை. பெட்டிகள், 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 பெட்டிகள். வல்லமை, தேவ வல்லமை, தேவ வல்லமை. மேகம், மேகம், மேகம் சூழ்ந்து வருகிறது, சூழ்ந்து வருகிறது, சூழ்ந்து வருகிறது, சூழ்ந்து வருகிறது, சூழ்ந்து வருகிறது, சூழ்ந்து வருகிறது, சூழ்ந்து வருகிறது.